السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அரஃபாவுடைய நாள், அதே போன்று ஜும்ஆவுடைய நாள். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஸலவாத்தை ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையிலுள்ள எல்லா விடயத்திலும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஸலவாத், நம்முடைய வாழ்க்கையில் மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு ஸலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அரஃபாவினுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. துல்ஹஜ்ஜினுடைய மாதம் பிறை 9, அரஃபாவுடைய நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த அரஃபாவுடைய நாளில் அல்லாஹுவிடம் கேட்கப்படும் துஆக்கள் கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இந்த அரஃபாவுடைய நாளில் நாம் நோன்பு நோற்றால் சென்ற ஒரு வருடத்தினுடைய சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று வர இருக்கின்ற ஒரு வருடத்தினுடைய சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நாள் இந்த அரஃபாவினுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த அரஃபாவினுடைய நாளின் சிறப்புகளை பற்றி இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிகவும் பிடித்தது இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் முதல் 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல்களாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் வேறு நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானதாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த 10 இரவுகளும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் என்று இமாம்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் கண்ணியமான ஒரு மாதம். அல்லாஹ் 4 மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், சிறப்பித்து கூறியிருக்கின்றான். அதில் 3 மாதங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், துல்கஅதா, துல்ஹஜ், அதே போன்று முஹர்ரம், அதே போன்று 4வது மாதம் ரஜபுடைய மாதம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 4 மாதங்களையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அரஃபாவுடைய நாளை அடைந்திருக்கின்றோம். இந்த அரஃபாவுடைய நாள் மிகவும் சிறந்த ஒரு நாள், ஏராளமான அமல்களை செய்யக்கூடிய ஒரு நாள் இந்த அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் ஏராளமான சிறப்புகளை கொண்ட நாள் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடம் கபூலாகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் நாம் துஆக்களை கேட்டால் அல்லது அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது என்று சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம்களிடத்திலே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த எல்லா நேரங்களிலும் நாம் துஆக்களை கேட்போம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு நாளாக நாளைய நாள் இருந்து, அதாவது இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அரஃபாவுடைய நாள், அதே போன்று ஜும்ஆவுடைய நாள், இவைகள் இரண்டும் ஒரே நாளில் வரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு சந்தர்ப்பம், அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய 9வது நாள் மிகவும் சிறந்த அந்த அரஃபாவுடைய நாளை நாம் கண்ணியப்படுத்துவோம். இந்த அரஃபாவுடைய நாளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த சலவாத்தை ஓதுவோம். ஃபஜ்ரிலிருந்து நாம் இதனை ஓதுவோம். என்ன சலவாத் என்றால், اللهم صل على محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. اللهم صل على محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை அதிகமாக ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத், மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய சலவாத். சிறந்ததொரு வாழ்க்கையை வாழ வேண்டுமா? இந்த சலவாத்தை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹ் மன நிம்மதியை ஏற்படுத்தி தருவான். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதாவது நானும் என்னுடைய மலக்குமார்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகின்றோம். மனிதர்களே, நீங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதாவது இன்றைய நாளை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அதிகமாக நல்லமல்களில் ஈடுபடுவோம். இந்த நாளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன்.